சிவசிவா என்கிறார் தீவினை மாலும், சிவசிவா என்றிட தேவரும் ஆவர். Star Lifeline சேனலுக்கு உலக மக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இப்போது நண்பர்கள் நிறையான பேர் கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரிங்க அகோரின்னு சொல்லி போட சொல்லி சொல்கிறாங்க, இது என்னது அப்படின்னு சொல்லி போட சொல்லி கேட்குறீங்க. அகோரி அப்படிங்கிறது மக்களோடு மக்களாக அவங்க கலந்துருக்கிறதுக்கு விரும்பாதவர்கள் அப்படின்னு பொருள். நம்மளோட கலந்துருக்கவே முடியும், அவங்கள விரும்ப மாட்டாங்க. அவங்க நிற்கிறது வந்து நான் யாரடி நிழலும் இரார், பகவான் திருவடி நிழலில் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. அது அவங்களுடைய இது. யாரடி நிழலையும் அவங்க இது பண்ண மாட்டாங்க. ஆனால் இறை சிந்தனையோடவே இருப்பாங்க. எனி டைம் இறை சிந்தனை தவிர வேறு சிந்தனைகள் அவங்களுக்கு இருக்காது, எதுவுமே இருக்காது. நம்மளாட்ட வந்து அதை சாப்பிட்றது இதை சாப்பிட்றது, ஐயோ புல்ல பையன் பேரன் பேத்தி சொத்து பத்து காரு பங்களா நகை நட்டு கௌரவம் அரசியலில் செல்வாக்கு நான் மந்திரி, அதெல்லாம் அவங்களுக்கு தூஸ் எடுத்தஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுபோல் சரி, இப்போது கலையரசன் அப்படின்னு சொல்லி போட சொல்லி ஒருத்தர் இது பண்ணுறாருங்க அப்படின்னா, திறமையான ஒரு பையன், நல்ல டேலண்ட், அதில் மாற்று கருத்தே கிடையாது, அறிவு இருக்குது, செயல் திறன் இருக்குது, ஆற்றல் இருக்குது. அதை விளக்கமாக சொல்ல போனால் வயிற்றுல பசி இருக்குது, கூரை வீடு இருக்குது, கையில் எண்ணெய் இருக்குது, விளக்கு இருக்குது, திரி இருக்குது, தீப்பெட்டி இருக்குது, பிரியாணி சாப்பாடு கூரை வீட்டுக்குள் இருக்குது, கரண்ட் கிடையாது. அப்போது இந்த கரண்ட் இல்லை, இந்த பிரியாணி சாப்பாடு எப்படிடா சாப்பிட்றது, இருட்டு வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட சொல்லி கேட்குறாங்க. வயிற்று பசி இருக்குது, பசிச்சா தான் சாப்பிட முடியும். அப்போ இந்த இருட்டு வீட்டுக்குள்ளே போகிறதுனா என்ன செய்யணும்? இந்த மண் விளக்கு கையில் இருக்கிறத எடுக்கணும், எண்ணெய் ஊற்றணும், திரி போடணும், அந்த தீப்பெட்டி எடுத்து மண் விளக்கை ஏற்றணும். அப்போது வெளிச்சம் கிடைச்சிடும். அப்போ இந்த வேலையெல்லாம் செஞ்சு போட்டு ஒரு பாத்திரத்தை மேலே அதை குப்பரை கமுத்தி வச்சுட்டு அந்த இருக்கிற பிரியாணி சாப்பாட்டை போட்டு சாப்பிட்டு போட்டு நிம்மதியாக நீ படுத்து தூங்கிருக்கலாம். புரியுதோ? இது என்ன செய்யும் அப்படின்னா, அந்த ஆற்றல் மிக்கவர் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி சொன்னால், ஒரு பக்கம் ஒரு வேலையை மேடுன்னு ஒன்று இருந்தால் பள்ளம்னு ஒன்று இருக்கும். எவ்வளோ குயிக்காக மேலே போகிறோமோ அதே மாதிரி மிகப்பெரிய சர்க்கிள் இருக்கும். அதை பேஸ் பண்ணுறதுக்கு நாம் தவறிடுவோம். காரணம் என்னன்னா, பற்றுக பற்று அற்றானை பற்றுக அப்படிங்கிறார். இதை நல்லா நீங்கள் வாங்கிக்கணும். பற்றுக பற்றற்றானை பற்றுக அப்படிங்கிறார். கடவுளினுடைய ஒரு சிந்தனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுலேயே இரு அப்படின்ட்டார். இடையில வந்து நமக்கு எத்தனையோ பொருளாதாரங்கள் வரும் போகும் வரும் போகும் வரும் போகும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பற்று அற்றவனை பற்று அப்படிங்கிறார். பற்று கொண்டவனை பற்றுனா தான் நம்ம இந்த மாதிரி சிக்கலில் மாட்டுவோம். நம்ம வீடியோவில் விதிரேகையினுடைய பலன்கள்னு கொடுத்துருப்போம். அவர் கையில் பார்த்தீங்கன்னாவே அந்த விதிரேகை அப்படி இருக்கும். அவருடைய வலது கையில் பார்த்தாலுமே அந்த விதிரேகை இங்கிருந்து போகும்.
இப்படி போகும்பொழுது இடையில வந்து சந்தர்ப்ப ரேகைகள் அப்படின்னு வரும். இதை நம்ம வீடியோவில் முதல்ல கொடுத்துருக்கோம். இப்படி வருங்கிறத நம்ம முதல்லயே கொடுத்துருக்கோம். இந்த ரேகை என்ன செய்யும்னா இங்கே இப்படி போகும். அப்போது இங்கிருந்து ஒரு ரேகை இப்படி வரும், இப்படி இருக்கும். இது இருதய ரேகை, இது விதி ரேகை. இந்த விதி ரேகை இப்படி போன விதி ரேகை இங்கே போய் ஜாயிண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேயே வந்து நமக்கு இந்த குறுக்கு போயிடுச்சு அப்படின்னா நம்ம லைஃப் முடிஞ்சதுன்னு அர்த்தம். எப்படி? பூமார்ந்து வண்டு என உன் பொன்னருளை புண்ணியர்கள் தான் தேடி தாமாந்தி நின்னடி கீழ் சார்ந்து நின்றாயோ காமார்ந்த காரமென்னும் கல்லுண்டு கண்மூடி நீர் ஏமார்ந்தீர் என்று எடுத்துரைப்பார் எம்பெருமான் அப்படின்னு பொருள். அப்போ நீ என்ன பண்ணணும்? அதுக்கு அடுத்தது வள்ளல் பகவான் சொல்றாரு, வீட்டுக்கு அடங்காது விளையாட்டு பிள்ளையென எண்ணி தேட்டுக்கு அடங்காது தீமனத்தால் ஆழ்ந்த துயரம் பாட்டுக்கடங்காது பக்தனின் புகழ்வாடி ஏட்டுக்கடங்காது எழுத்தறிவிப்பார் எம்பெருமான்ட்டார். அப்போ நீ என்ன பண்ற? இந்த இடத்துல வந்து இந்த இருதய ரேகை ரெண்டு பிரிவா பிரியாது. அப்ப அந்த பாசம் அத்து போச்சுன்ட்டார். பாசம், தாய் பாசம், தந்தை பாசம், அக்கா தங்கச்சி, இந்த பாசம் வந்து அவர் மண்டையிலேயே மறந்துடும். இந்த விதிரேகைக்கு வேலை கொடுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகு? அவரே சொல்றார், கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றார். அப்போ இது என்ன செய்யும்? நம்மளுடைய பவர், மொத்த பவரையும் வந்து வீண் பண்ணிட்டோம்னு பொருள். உன்னுடைய மொத்த பவர், அந்த மிகப்பெரிய ஒரு பவர், இதில் வந்து நீ சிக்காம நீ பகவானுடைய சிந்தனையில் கரெக்டாக போயிருந்த அப்படின்னா நீ மிகப்பெரிய ஒரு ஞானி, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னு கேட்டால் உன்னுடைய செயல்பாடுகளை நான் வீடியோ பார்த்தேன். அப்போது அந்த பையனுடைய வீடியோ ஒவ்வொன்றை பார்க்கும்பொழுது இவ்வளவு திறமை இருந்து எப்படி இப்படி வேஸ்ட்டாக போயிட்டாப்ல, ஓ ரைட், அப்போ இதுதான் அப்படின்னு. சரி, இமுட்டோ நின்னா பரவாயில்ல, இந்த விதி ரேகை முட்டோ நின்றுச்சுன்னா பரவாயில்ல. இந்த இருதய ரேகைக்கு புத்தி ரேகைக்கும் போய் இடையில அழுத்தம், இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் போய் இது அழுத்தம். இதை வந்து நம்ம வீடியோவிலேயே கொடுத்துருப்போம். நாம முதல்ல பழைய வீடியோவில் நம்ம கொடுத்துருப்போம். இப்படி அழுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அந்த கேது போய் புத்தி அழுத்தும் போது பெண்ணு அதுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீ வந்து மண் உங்களோட சாப்பிட்டு நம்மளோட சர்க்கிள் தான். கொஞ்சம் காலங்கள் வந்து பிரகாசமாக இருக்கும், அப்புறம் இறங்கும். இல்லை நான் கொஞ்ச நாள் நீந்தி வெளியே வரலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொன்னால் அதுக்கு என்ன செய்யணும்? புத்திக்கு கூர்மையான வேலையை கொடுக்கணும். நம்ம புத்திக்கு கூர்மையான வேலையை கொடுக்கணும். இருதய ரேகையினுடைய பலத்தை ஏற்படுத்தணும். இந்த ரெண்டையும் ஏற்படுத்திட்டு நம்ம சிவசிவான அமைதியை முதல்ல உன்னுடைய இதையை இது பண்ணணும். ஏன்னு கேட்டால் உன்னுடைய குறுக்க செவ்வாயில் குறுக்க ரேகை வருதான்னு பார். குறுக்க ரேகை வந்துச்சுன்னா சாபம் நமக்கு விழுந்திருக்குதுன்னு அர்த்தம். அது உன்னோட கையில் நீ கண்டுக்கலாம். உன்னுடைய கையில் வலது கையில் வந்து செவ்வாய் மண்டலத்தில் இப்படி குறுக்க ரேகை வருதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி வந்துச்சுன்னா சாபம் இருக்குதுன்னு பொருள். அதே ரேகை 1 2 குறுக்க வந்து இப்படி நெட்டுக்கும் போகுதா அப்படின்னா எதிரிகள் நமக்கு முளைச்சிருக்கிறாங்க அப்படின்னு பொருள். அப்போ இந்த கேது வந்து நம்மளை உற்றுச்சா இல்லையா அப்படிங்கிறத அந்த ரேகையினுடைய தன்மை வச்சு கண்டுக்கணும் நீங்கள். புரியுங்களோ? அதனால் உங்களுடைய திறமைகளை இதெல்லாம் வந்து ஏன் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, இவரோட இல்லாமல் இன்னி வரக்கூடிய காலங்களுடைய மக்களினுடைய இளைஞர்களுடைய பெண்களினுடைய இளம் பெண்களினுடைய வாழ்வையிலும் இந்த மாதிரி எல்லாம் வரும். வந்துச்சுன்னா இதை பார்த்து தெரிஞ்சு நீங்கள் பயன்பெறுங்க, அதிலிருந்து தப்பிச்சுக்கோங்க. கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லைன்னு சொல்ல. என் மனம் ஒரு குரங்காம், ஏனோ அவனை விட்டு தாவ மறுக்கின்றது. அதாவது நம்மளை வளர்த்து ஆளாக்கி கொண்டுட்டு வந்தாங்க, அவங்க சிந்தனை வராது. 10 நிமிஷம் பேசணுங்க சிந்தனை தான் நம்ம மைண்டில் ஓடும். அப்போ காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அதைத்தான் சொல்றாரு. பூமார்ந்த வண்டன உன் பொன்னருளை புண்ணியர்கள் தான் தேடி தாமாந்தி நின்னடி கீழ் சார்ந்து நின்றாயோ காமார்ந்த காரம் என்னும் கல்லுண்டு கண்மூடி நீ ரேமார்ந்தீர் என்று எடுத்தார் எம்பெருமான். இது என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் எப்படி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உசுப்பு விட்டு விளையாடுறோம்ல, அது மாதிரி வாழ்க்கைங்கிற நாடகத்தில் நடிக்க வச்சுட்டு மறைந்திருந்து ரசிக்கின்றார் இறைவன். இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு மனசில் பதிவு பண்ணி செஞ்சீங்கன்னா இனி வரும் காலங்கள்லையாவது நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இதே மாதிரி கலையரசன் அவர்களுடைய கையில் இப்படி இருந்துச்சுன்னா குறுக்க அந்த செவ்வாயில் வந்து ரேகை குறுக்க போகுதுன்னா பாதுகாப்பாக இருக்கணும்னு பொருள். மீண்டும் பகவான் புண்ணியத்தில் எனக்கு விவரம் தெரிஞ்சதுன்னா முழு வீடியோவை நான் தரேன். சரிங்களா? சிவசிவா என்கிறார் தீவனை மாலும், சிவசிவா என்றிட தேவரும் அவர். சிவசிவா.